கடல் சீற்றம் காரணமாக கடல்அலைகள் மோதியதில் தரங்கம்பாடி டேனிஷ்கோட்டை முள்வேலி பாதுகாப்பு சுவர் சேதமடைந்துள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி கடற்கரையில் கிபி ஆயிரத்து அறுநூற்று இருபதாம் ஆண்டு டென்மார்க் படைத்தளபதி ஓவ்கிட்டி என்பவரால் உலக புகழ்பெற்ற டேனிஷ் கோட்டை கட்டப்பட்டது. தமிழ்நாடு அரசு தொல்பொருள் ஆய்வுத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள இந்த டேனிஷ் கோட்டையை தமிழக அரசின் தொல்லியல் துறை தற்போது மூன்றாவது முறையாக பழமை மாறாமல் புதுப்பித்து வருகிறது. இந்நிலையில் சமீபத்தில் கரையை கடந்த ஃபெஞ்சல் புயல் கடல் சீற்றம் காரணமாக அலைகள் டேனிஷ் கோட்டையின் பிரதான மதில் சுவரை சுற்றி அமைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு முள்வேலி தடுப்பு சுவர் மீது மோதி வந்தது. இந்நிலையில் தற்போது வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தரங்கம்பாடி கடற்கரையில் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. கடல் அலைகள் மேலெழும்பி டேனிஷ் கோட்டையின் முள்வேலி தடுப்புச் சுவர் மீது மோதி வந்த நிலையில் தெற்கு பகுதியில் தடுப்பு சுவரின் கற்கள் பெயர்ந்து விழுந்தன. இதனைக் கண்டு சுற்றுலா பயணிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். கடல் சீற்றத்தால் முள்வேலி தடுப்புச் சுவர் இடிந்து விழும் நிலை ஏற்பட்டுள்ளது. கடல் அலைகள் மோதாமல் இருக்க அமைக்கப்பட்ட கருங்கல் தடுப்புச் சுவர் முழுமையாக அமைக்கப்படாததால் முள்வேலி தடுப்புச் சுவர் பாதிப்படைந்து வருகிறது. நிவர் புயலின் போது இந்த முள்வேலி தடுப்பு சுவர் இடிந்து விழுந்து மீண்டும் புனரமைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.